வருகை தந்திருக்கக்கூடிய கவிப்பேரரசு அவர்களைத்தான் எங்களுக்கான பாடல்களை நீங்கள் எழுதி தர வேண்டும் என்று நாங்கள் அவருடைய இல்லத்திலே சந்தித்த பொழுது, எங்களுக்கு தெரியாத எங்கள் சமுதாயம் கண்ட பல்வேறு வரலாற்று நிகழ்வுகளை எல்லாம் சொல்லி இப்படிப்பட்ட சமுதாயத்திற்கு சமுதாய வரலாற்றை உயர்த்துகின்ற ஒரு பாடல்களை உங்களுக்கு எழுதி தருவதிலே நான் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன் என்று எங்களை வரவேற்று எங்களுக்கு மிக அருமையான பாடல்களை அமைத்து தந்திருக்கிற அவர்களுக்கு இந்த நேரத்தில் எங்களுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த படத்தை வெற்றி பெற வைக்க வேண்டியது உங்களுடைய பொன்னான கடமை. நாங்கள் கடந்து வந்த பாதை என்பது மிகவும் சிரமப்பட்டு 3 ஆண்டு காலம் இந்த படத்தை உருவாக்கி இருக்கிறோம். ஆகவே மிக எளிமையாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இரு பெரும் சமுதாயங்கள் பிரிந்து கிடக்கின்ற இந்த சமுதாயம் அனைவருமாக தமிழ் சமுதாயமாக ஒன்று சேர வேண்டும். தமிழ்ச்சாதியாக மட்டுமே இந்த மக்கள் பார்க்கப்பட வேண்டும் என்கிற உயரிய நோக்கத்தோடு கௌதமன் அவர்களால் இந்த படம் இயக்கப்பட்டிருக்கிறது. எனவே இந்த படத்தை வெற்றி பெற வைக்க வேண்டியது ஊடகவியலாளர்கள் உங்களுடைய பெரும் கடமையாகும். வருங்கால வரலாற்று நிகழ்வுகளை நிகழ்வுபடுத்துவதற்கு இது ஒரு அடிப்படை தளமாக அமையும் என்று கேட்டு வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
இல்லை ஒரு sir photo first video எடுத்து பின்னாடி.